வாழ்க வளமுடன். இன்றைய நாள் பதிமூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை ஒன்றுமில்லை. ராகு காலம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை, குளிகை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை, யமகண்டம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை, சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். சூரிய உதயம் ஆறு இருபத்தி மூன்று, கரணம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை, திதி என்று காலை பதினொன்று முப்பத்தி ஒன்பது வரை சதுர்தசி, பின்பு பௌர்ணமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை ஐந்து ஒன்பது வரை மகம், பின்பு பூரம். யோகம் இன்று அதிகாலை ஐந்து ஒன்பது வரை சித்த யோகம், பின்பு காலை ஆறு இருபத்தி இரண்டு வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை ஐந்து ஒன்பது வரை உத்திராடம், பின்பு திருவோணம். மேஷராசி நேயர்களே, எதிலும் விட்டு கொடுத்து நடந்து கொள்வீர்கள். நட்பு வட்டாரத்தின் ஒத்துழைப்புகள் கூடும். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் மனதிற்கு நிம்மதியை உருவாக்கும். மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் மாற்றங்கள் உண்டாகும். லாபங்கள் அதிகமாகும். பொருள் வரவுகளுக்கேற்ப செலவுகளும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அஸ்வினி சிக்கல்கள் தீரும். பரணி மகிழ்ச்சிகள் கூடும். கிருத்திகை செலவுகள் கூடும். ரிஷபராசி நேயர்களே, தேகநலனில் அக்கறை தேவை. வீட்டில் ஒற்றுமைகள் மேலோங்கும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். இதுவரை இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் அதிகமாகும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றமும் கௌரவமும் கிடைக்கும். சாதகமான நிலை ஏற்படும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கிருத்திகை நிதானம் தேவை. ரோகிணி மனக்கசப்புகள் நீங்கும். மிருகசிரீஷம் வளமான நாள். மிதுன ராசி நேயர்களை சுற்றி உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். சிக்கனமாக செயல்படுவீர்கள். உடன் இருப்பவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்து வந்த கடமைகள் அதிகமாகும். தேவையற்ற குழப்பங்கள் வந்து நீங்கும். பொருளாதாரம் மேலோங்கும். வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிருகசிரீஷம் சேமிப்புகள் கூடும். திருவாதிரை கடமைகள் அதிகமாகும். புனர்பூசம் வளமான நாள். கடகராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். உதவிகள் கிடைக்கப்பெற்று சாதகமான நிலை அமையும். தேகநலன் சீராகும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். பெரிய மனிதர்களின் நட்புகளும் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். புனர்பூசம் ஆதரவான நாள். பூசம் உதவிகள் கிடைக்கும்.
ஆயில்யம் நட்புகள் உண்டாகும். சிம்மராசி நேயர்களே, பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். நட்பு வட்டாரத்தை சந்தித்து மனமகிழ்ச்சியும் அடைவீர்கள். மாற்றங்கள் மேலோங்கும். பேச்சு திறமையால் லாபங்கள் கூடும். ஆசைகள் பூர்த்தியாகும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உருவாகும். ஆர்வமான நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகம் ஆர்வம் ஏற்படும். பூரம் பேச்சுக்களை குறைக்கவும். உத்திரம் நிதானம் தேவை. கன்னிராசி நேயர்களே, எதிர்பாராத திடீர் செலவுகள் ஏற்படும். சேமிப்புகள் குறையும். உடன் பிறந்தவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். நிதானமாக செயல்படவும். வியாபாரத்தில் இருந்து வந்த எதிர்ப்புகள் விலகும். குழப்பங்கள் வந்து நீங்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். உத்திரம் சேமிப்புகள் குறையும். ஹஸ்தம் யோசித்து செயல்படவும். சித்திரை நினைத்தது நிறைவேறும். துலாம் ராசி நேயர்களே, நட்பு வட்டாரத்தை சந்தித்து மனமகிழ்ச்சியை அடைவீர்கள். உடன் பிறந்தவர்களின் மூலம் அனுகூலமான சூழ்நிலை உருவாகும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். கடமைகள் அதிகமாகும். வியாபாரத்தில் ஒத்துழைப்பான நிலை ஏற்படும். பணியில் கௌரவங்கள் மேலோங்கும். சூழ்நிலைகளுக்கு தகுந்தாற்போல் மாற்றியமைத்துக் கொள்வீர்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். சித்திரை போட்டி பொறாமைகள் விலகும். சுவாதி கடமைகள் கூடும். விசாகம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். விருச்சிகராசி நேயர்களே, மனதில் புதுவிதமான தன்னம்பிக்கை ஏற்படும். குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். தேகநலன் சீராகும். போட்டி பொறாமைகள் விலகும். வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். கடன் சுமை குறையப் பெறுவீர்கள். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். விசாகம் தன்னம்பிக்கை கூடும். அனுஷம் வருமானம் அதிகமாகும். கேட்டை பிரச்சனைகள் நீங்கும். தனுசு ராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். பணியில் கௌரவங்கள் மேலோங்கும். எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மனமகிழ்ச்சியை அடைவீர்கள். ஆதரவான நிலை எதிலும் அமைய பெறுவீர்கள். எதிலும் சந்தோஷத்துடன் செயல்படுவீர்கள். லாபங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். மூலம் உதவிகள் கிடைக்கும். பூராடம் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். உத்திராடம் வளமான நாள். மகர ராசி நேயர்களே, எதிலும் ஆர்வத்துடன் செயல்படுவீர்கள். வீட்டில் உள்ளவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. ஆடம்பர பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும். பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. பெரிய மனிதர்களிடம் நட்புகள் உருவாகும். எதிர்பார்த்த செலவுகள் ஏற்படும். சேமிப்புகள் குறைய பெறுவீர்கள். அலைச்சல்களினால் அவமான நிலையும் ஏற்படும். லட்சியத்துடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். உத்திராடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். திருவோணம் பேச்சுக்களை குறைக்கவும். அவிட்டம் அலைச்சல்கள் கூடும். கும்பராசி நேயர்களே, சொந்த பந்தங்களை பற்றிய நெருக்கம் ஏற்படும். வியாபாரத்தில் உதவிகள் கிடைக்கும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். நினைத்த காரியம் நிறைவேறும். ஒத்துழைப்பான நிலை எதிலும் அமைய பெறுவீர்கள். அலைச்சல்களினால் முன்னேற்றங்கள் ஏற்படும். அனுபவங்கள் அதிகமாகும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். அவிட்டம் நெருக்கம் உண்டாகும். சதயம் நினைத்தது நிறைவேறும். பூரட்டாதி வளமான நாள். மீன ராசி நேயர்களை, வேலை செய்யும் இடத்தில் கடமைகள் அதிகமாகும். தேகநலன் சீராகும். முன்னேற்றங்கள் கூடும். வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பொருள் வரவுகள் அதிகமாகும். கொண்டு செல்லும் பொருட்களின் மீது யோசித்து செயல்படவும். சொந்த பந்தங்களின் வருகையால் சுப செலவுகள் உருவாகும். எதிலும் நிதானமாக செயல்படவும். புகழும் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். பூரட்டாதி கடமைகள் கூடும். உத்திரட்டாதி பொருள் வரவுகள் கூடும். ரேவதி செலவுகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.